Hello friends, welcome to spicy masala taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே அரப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பொரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதாங்க அரப்போட மரம். தலையாக இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இந்த அரப்பு தாங்க தாத்தா பாட்டி காலத்தில் வந்து யூஸ் பண்ணாங்க. நாங்களுமே சின்ன வயசில் இதெல்லாம் பொரித்து ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டி அதுக்கப்புறம் தலைக்கே வந்து குளிப்போங்க. அப்போல்லாம் முடி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி முடி கொட்டவே கொட்டாதுங்க. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும் போது தாங்க நம்ம ஷாம்பை யூஸ் பண்ணி முடி வந்து நிறையவே ஹேர் ஃபால் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தாங்க இயற்கையான முறையில் வந்து ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரி அரப்பு எல்லாமே யூஸ் பண்ணாங்க. சூப்பராக இருக்குது. பாப்பாக்குமே இது தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எங்கள் ஊர் சைடுலாம் கிடைக்குதுங்க. அதனால் இது வந்து பறித்து பவுட்ரு பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாம்.
அரப்பு வந்து பொரிச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, இது வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் வீட்லேயே வந்து நிழல்லையே ஒரு 3-4 நாள் வந்து காய வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. குச்செல்லாம் எடுத்துட்டுங்க நம்ம தலையை மட்டும் நம்ம தனியாக உருவி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு வெயிலில் வந்து ஒரு மணி நேரம் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணோம்னா ஈஸியாக நல்லா பொடி ஆகிடுங்க. குச்செல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. குச்சா இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் உருவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இதே நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. நம்ம வந்து வெயிலில் வச்சு எடுக்கும்போது மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து அரைக்கும் போது நல்லா ஈஸியாக அரைப்படுங்க. இப்போ வந்து வெயிலில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாங்க. அரப்பு வந்து வெயிலில் காய வச்சு இல்லைங்களா, நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. இந்த சின்ன சின்ன குச்சிலாம் இருந்தால் பரவாயில்லைங்க, அப்படியே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸான பவுடராக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி மீதி இருக்கிறதும் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. arappu podi வந்து அரைச்சிட்டு சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ நைஸாக இருக்குதுன்னு. இது வந்து இயற்கை ஷாம்புனே சொல்லலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் தலையை வந்து பொரித்து நல்லா அரைச்சி எடுத்துருக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு பொடி எடுத்துக்கலாங்க. அதில் தண்ணி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிங்கன்னா அதில் ஷாம்பு மாதிரி நுர வருங்க. ரொம்ப நல்லா நுர வராது, நார்மலாக நுர வருங்க. அதுக்கப்புறம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி தலை கிடச்சிச்சின்னா நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தலை கிடைக்காதவங்க நாங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.